உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாட்டு அரசியலில் இன்றைக்கி ஜாதியை வச்சு பல தற்குறிகள் அரசியல் செஞ்சுட்டு வராங்க. நாம் நாம் தமிழர் கட்சி சார்பாக ஜாதி பற்றி சில விளக்கங்கள் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதாவது ஜாதினா என்னென்னு பார்த்துருவோம். அதாவது மனிதன் உருவாகி அவனுடைய உழைப்பிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உருவானது தான் மொழி. அந்த மொழி பேசக்கூடிய மக்கள் கூட்டத்திற்கு பேசுபவர்கள் பறையர்கள் என்று பெயர். கேரளாவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பேசுன்ற வார்த்தையை பறை அப்படின்னு தான் பயன்படுத்துகிறாங்க. ஏன்னு கேட்டால் நம்மளுடைய மனித வாழ்வானது முதன் முதலாக மலையில் தொடங்கியது தான். மலையில் நம்ம வந்து இன்னமும் கேரளாவில் அது நம்முடைய சேர நாடு தான். அதில் சில சமஸ்கிருதம் கலந்து சமீபத்தில் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி அது நம்ம தமிழனுக்கு எதிரான ஒரு இதுவாக நாடாக மாற்றிட்டாங்க. அது நம்முடைய சேர நாடு தான். அதனால தான் இன்னமும் அங்கே வந்து பேசுன்ற வார்த்தையை பறையன் தான் பயன்படுத்துகிறாங்க. சிவபெருமானை பார்த்தீங்கன்னாக்கா நாதப்பறையன் அப்படின்னு சொல்லி பல கல்வெட்டுகளில் சொல்கிறாங்க. நாவிலிருந்து வார்த்தைகள் பறையப்பட்டதால் சிவபெருமானை நாதப்பறையன் சொல்கிறோம். சிவபெருமான் தான் நம்மளுக்கு மக்களுக்கு பேச சொல்லி கொடுத்துருக்காரு. அதனால தான் அவரை பேச்சியப்பன்னு சொல்லி நம்ம மக்கள் வழிபடுறாங்க. இதுதான் வரலாறு. அப்போ சிவபெருமான் என்பவர் வள்ளலார் வைகுந்தரை போல அவரும் ஒரு சித்தர் பெருமான் தான். நம்முடைய ஆதிப்பாட்டன் சிவபெருமான். அவர் வந்து நமக்கு வந்து ரிக் யஜுர் சாம அதர்வன வேதங்களை நமக்காக போதிச்சு நமக்காக உருவாக்கி கொடுத்துட்டு போயிருக்காரு. ரிக் என்றால் இரும்பு உருக்கும் தொழில்நுட்பத்தை தான் உருக்கு அப்படின்றத சுருக்கி ருக் வேதம் என்று மாற்றிட்டாங்க. யஜுர் வேதம் என்பது யா சூரணம். யா திசை என்றால் தெற்கு திசையை குறிக்கும். யா சூரணம் என்றால் தென்னாட்டுடைய சிவனால் தெற்கு திசையில் சித்த மருத்துவம் உருவாக்கப்பட்டதை தான் யா சூரணம் என்று சொல்கிறோம். அடுத்தது வந்து சாம வேதம். அரசியல் சாம வேத தான தண்ட அரசியல் தத்துவங்களை வகுத்து சொல்கிறாரு. அதர்வண வேதம் என்பது அவர் கையில் வச்சிருக்கிற கொட்டிசை கருவி தான் அதற்கு அது சொல்லும் வரலாறு. ஒரு ஒரு சொல்லுக்குமே அதிர்வெண்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து அவர் சொல்லி கொடுத்துருக்காரு. அப்போது சிவபெருமான் வாய் வழியாக சில தொழில்நுட்பங்களை கடத்துறாரு. அவர்கிட்ட இருந்து வாங்கி மற்றவர்கள் 20 பேர் 30 பேர் 50 பேராக கூப்பிட்டு அங்கே வாழக்கூடிய மக்களை இவங்க சித்த மருத்துவத்தையும் இரும்பு உருக்கும் தொழில்நுட்பத்தையும் அரசியல் தத்துவங்களையும் இதை பற்றிலாம் அவங்க வந்து மக்களுக்கு வந்து போதித்தவர்கள் குருமார்கள் என்று அழைக்கப்பட்டு மலையில் வாழ்ந்ததால் மலை குருக்கள், மலை குருவர்கள், மலை குறவர்கள் மருவி போயிடுச்சு. அப்போ சிவபெருமான் காலத்தில் ஒரு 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 மொழி பேசிய மக்கள் கூட்டத்திற்கு பறையர்கள் என்றும் சில தொழில்நுட்பங்களை மக்களுக்கு பரப்பியவர்கள் குருவர்கள், குருமார்கள் என்றும் குறவர்கள் என்றும் அழைக்கப்பட்டார்கள். இவர்கள்தான் தரையிறங்கி காடுகளை அழித்து விவசாய தொழிலை மேற்கொண்டு வாழ்கின்ற பொழுது இங்கே மலையிலிருந்து பார்க்கும்போது பள்ளத்தில் அவங்க வந்து விவசாயம் செஞ்சு வாழ்ந்ததால் பள்ளர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அப்போ பறைமுத்தி தான் பல்லுவாகுது. ஒவ்வொரு ஜாதியும் நம்ம தமிழ்நாட்டில் எதுவும் நேராக ஒரு ஒரு ஜாதியும் நேராக மானத்துலேருந்து இறங்குன மாதிரி பேசிகிட்டு இருப்பானுவன்.
அப்படி கிடையாது. இந்த உலகமே ஒரு புள்ளியிலேருந்து தான் எதுவுமே. ஒரு இவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய மரம் கூட பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய விதை சின்னதாக தான் இருக்கும். அந்த விதையிலிருந்து தான் அவ்வளோ பெரிய மரங்கள் உருவானது. அதாவது மரக்கிளைகள் வந்து என்ன சொல்லிச்சு, நான் தான் வந்து கிளை கிளையாக பரப்ப, நான் தான் பெரியவன். இலைகள் சொல்லிச்சு, என் மூலம் தான் சுவாசம் நடக்குது, அதனால் நானே பெரியவன். பூக்கள் என்னை தான் ரசிக்கிறார்கள், நான் தான் பெரியவன் சொன்னிச்சு. அடுத்தது வந்து பழங்கள் வந்து நான் தான் சுவை மிக்கவன், என்னை தான் விரும்புகிறார்கள்னு சொல்லிச்சு. ஆனால் இவ்வளோ பெரிய இது நாளுமே வந்து ஒரு சின்னஞ்சிறு விதையிலேருந்து தான் உருவாகுது. அது போல தான் நம்மளுடைய மனித வாழ்க்கையும் முதன் முதலாக வேட்டையாடும் தொழில்நுட்பத்தில் தான் தொடங்குது. அதன் பிறகு தான் வேளாண் தொழில்நுட்பத்துக்கு மாறுறோம். அப்புறம் அங்கிருந்து முதல் போட்டு பொருட்களை எல்லாம் வாங்கிட்டு வந்து விநியோகம் செய்பவர்கள் முதலியார்கள், உலகெல்லாம் வாணிகம் செய்பவர்கள், வாணிபம் செய்பவர்கள் வாணிக செட்டியார், நகரத்தார். அப்புறம் வந்து நெசவு தொழில்நுட்பம் உருவாகுது, கட்டிட தொழில்நுட்பம் உருவாகுது, அப்புறம் குயவர் தொழில்நுட்பம் உருவாகுது, ஆசாரி, சிற்பக்கலை, இப்படி பல தொழில்கள் உருவாகுது. புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இனி ஒவ்வொரு ஜாதியாக எப்படி உருவானது நம்ம பார்ப்போம். வன்னியர்கள் பற்றி அடுத்த காணொலியில் பார்ப்போம். நிறைய வரலாறு வந்து ஒரே இதில் சொல்ல முடியாது. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.